திருமழிசையில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையம் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் திறக்கப்பட வாய்ப்புள்ளதாக அமைச்சர் சேகர் பாபு நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசை அடுத்த குத்தம்பாக்கம் பகுதியில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையத்தில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் நானூற்று இருபத்தேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் இந்த பேருந்து நிலையத்தில் இருந்து சேலம், தருமபுரி, ஓசூர், பெங்களூரு, திருப்பதி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்ல முடியும் என்று தெரிவித்தார். பேருந்து நிலையத்தின் கட்டுமான பணிகள் எண்பது சதவிகிதம் முடிவடைந்துள்ள நிலையில் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் திறப்பு விழா செய்ய வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் நாற்பத்தி ஒரு கடைகள் அமைய இருக்கின்றன பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக. ஆம்னி பேருந்துகளுக்குண்டான டிக்கெட் கவுண்டர் போன்றவைகளுக்காக எட்டு கடைகள் அமைய இருக்கின்றன. இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் முழுமையான மக்களுடைய பயன்பாட்டிற்கு வரும்போது பேருந்து பயணத்தை மேற்கொள்பவர்கள் நிறுத்தி செல்வதற்குண்டான வாகனங்களான இரண்டு சக்கர வாகனங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு வாகனங்களும், இரண்டு சக்கர வாகனங்கள் சுமார் ஆயிரத்தி எட்நூத்தி பதினோரு வாகனங்களும், நான்கு சக்கர வாகனங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு வாகனங்களும் நிறுத்தப்படுகின்ற அளவிற்கு பார்க்கிங் வசதி செய்து தரப்பட்டிருக்கின்றது. இந்த பேருந்து நிலைய பணியுடைய முன்னேற்றங்களை தொடர்ந்து ஆய்வு செய்து வெகு விரைவில் இந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதுதான் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் திட்டமாக மேற்கொள்ளப்படுகின்றன. மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான தனியான கழிப்பறைகள், மாற்றுத்திறனாளிகள் பயணிப்பதற்குண்டான சாய்வு தளங்கள், மாற்றுத்திறனாளிகள் ஓய்வெடுப்பதற்கான ஓய்வு கூடங்கள், திருநங்கைகளுக்குண்டான தனியான கழிப்பறைகள், அதேபோல் உணவகங்கள், பாலூட்டும் அறை, அதேபோல் முழுமையாக குளிர் குளிர் சாதனம் ஊட்டப்பட்ட குளிரூட்டப்பட்ட ஒரு பேருந்து நிலையமாக இந்த பேருந்து நிலையம் அமைய இருக்கின்றது.